Welcome. இந்த டிவோஷனில் நம்ம 1 சாமுவேல் 30வது அதிகாரத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதனுடைய சர்க்கம்ஸ்டான்ஸ் எப்படி இருக்குன்னா, தாவீது பிலிஸ்தியர்களுக்காக போரில் பங்கேற்கிறான். பட் ஆனால் பிலிஸ்தியர்கள் வந்து அவனை நம்பலை, அவனை வந்து திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. அவன் திருப்பி அவனுடைய ஜிக்லாக் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது அமலேக்கியர்கள் வந்து அந்த ஊரை சூறையாடிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த சூறையாடுறதுல அவனுடைய மனைவிகளையும் அவங்க தூக்கிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே இது அவனுக்கு ரொம்ப ஒரு டிஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கும். ஏன்னா அவனை நம்பலை ஒன்று, இன்னொன்று வந்து அவனுடைய சொந்த ஊரை வந்து அவங்க சூறையாடிட்டு போயிருக்காங்க. அதுக்கு மேலே இன்னொன்று நடக்குது. அது என்னென்னா, அவனுடைய சொந்த ஜனங்கள் அவனை நோக்கி இவனை கல்லெறிஞ்சு இவனை கல்லை எறியலாம் அப்படின்னு சிந்திக்கிறது வந்து அவனுக்கு இன்னும் அவனுடைய இந்த டிஸ்ட்ரெஸ்டில் வந்து அதை அதிகப்படுத்தி விட்டுருச்சு. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம நிறைய டைம் இருந்திருக்கோம். நம்ம நிறைய இடத்துல வந்து நம்மளை நம்பாமல் நம்மளை வந்து ஒரு லீடராக நம்ம இருக்கும்போது அதுவும் ஒரு கிரேட் டிஸ்ட்ரெஸில் நம்ம இருந்திருக்கலாம். பட் ஆனால் டேவிட் நம்ம என்ன அந்த டைமில் செய்வோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம சில டைம் நம்மளுடைய சுய பலத்தில் நம்ம வந்து செயல்பட ஆரம்பிச்சிடக்கூடும். இன்னொன்று, நம்ம எப்படியாவது நம்மளுடைய சிந்தனை மூலமாக அந்த சுச்சுவேஷனை வந்து மாற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். பட் ஆனால் தாவீது வந்து செஞ்ச ரெண்டு காரியம் வந்து ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு காரியமாக இருந்துச்சு. அவன் 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனத்தில் அதில் கடைசி பகுதியில் நம்ம பார்க்கும்போது, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஸோ அவன் வந்து அவனுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து வெளியே எங்கேயும் பார்க்கல, அவன் ஸ்ட்ரென்த்தை வந்து அவனுக்குள்ளாகவும் பார்க்கல, இல்லை அவனோட கேம்ப்லேயும் பார்க்கல. அவன் வந்து கர்த்தருக்குள்ளே அவனை வந்து திடப்படுத்தி கொண்டான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்பர் 2 வந்து 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 8வது வசனத்தில் தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர்ந்து தொடரவேன் வேண்டுமா, அதை பிடிப்பேனா அப்படின்னு கர்த்தர்கிட்ட அவன் ஆலோசனை கேட்டான். ஸோ நம்ம சில டைம் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தில் நம்ம பண்ணும்போது தாவீது வந்து, கர்த்தாவே நான் அதை பின்தொடர்ந்து போகவா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத அவன் கேட்டான். ஏசாயா 9வது அதிகாரத்தில் கர்த்தருடைய குணாதிசயத்தை வந்து இவ்விதமாக ஏசாயா வந்து எழுதுகிறான். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதானத்தின் பிரபு எனப்படும். அவருடைய நாமங்கள் இவ்வளவு பெரிதாக இருக்குது. ஸோ நம்மளும் நம்மளுடைய டிஸ்ட்ரெஸில் வந்து கர்த்தருக்குள்ளே நம்மளை பலப்படுத்திக்கிட்டு கர்த்தர்கிட்ட நம்ம ஆலோசனை கேட்கலாம். ஆமேன்.